ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் 10 லட்ச ரூபாய் கடன் இருந்துச்சுன்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கு எப்படி வருஷத்துக்கு 2 லட்ச ரூபாயிலிருந்து 3 லட்ச ரூபாய் வரையும் சேவ் பண்ணிக்கிட்டே நம்ம கடனை அடைக்கலாம் அப்படின்றத உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, debt problem வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா அப்பா ஒரு குழந்த இருக்கிற வீட்டில் 10 லட்ச ரூபாய் கடன் இருக்குன்னா அதை எப்படி சால்வ் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போகுதுன்னா கூட அந்த ஸ்கூல் ஃபீஸும் இன்க்ளூட் பண்ணி தான் இந்த பட்ஜெட் போட்டிருக்கேன். இது மாதிரி வந்து நம்ம மந்த்லி பட்ஜெட் போட்டு வீட்டையும் பார்த்துக்கிட்டு கடனுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பே பண்ணிக்கிட்டு ஃபுல் கடனும் முடிக்கிறதுக்கு நம்ம எப்படியெல்லாம் பணம் சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. 10 லட்ச ரூபாய் கடன் இருக்குன்னா நம்ம வீட்டுடைய வருமானம் வந்து 50,000 இருக்கணும். அந்த 50,000 இல்லையானா ஃபஸ்ட்டு நம்ம வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணணும். இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நம்ம எக்ஸஸாக வேலை பார்க்கலாம். ஒரு 35,000 ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க அல்லது 25,000 ரூபாய் சம்பளம் வாங்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு 50,000 ரூபாய் சம்பளமாக நம்ம வருமானத்தை உயர்த்தணும். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம பார்ட் டைமாக வேலை பார்க்கலாம். ஜொமேட்டோவில் பைக் இருந்துச்சுன்னா நம்ம டெலிவரி வேலை பார்க்கலாம். அல்லது வந்து ஹோட்டல்ஸில் ஈவினிங்கில் போய் நம்ம ஒர்க் பண்ணி பணம் சம்பாரித்து நம்ம வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி வந்து நம்ம பார்ட் டைமாக ஜாப் பார்க்கும் பொழுது நம்ம வருமானத்தையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு நம்ம கடனையும் அடைக்க முடியும். இப்போ ஒரு 50,000 ரூபாய் சம்பளம் இருக்குது, குழந்த ஸ்கூல் படிக்குதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம வீட்டு பட்ஜெட்டை எப்படி போடலாம் அப்படின்றத பார்க்கலாம். ரெண்ட்டு பார்த்திங்கன்னா 6,000 ரூபாய் தான் இருக்கணும். இபி 500 ரூபாய் வரா மாதிரி நம்ம பார்த்துக்கணும். கேஸ் மாதத்துக்கு 1,200 ரூபாய் ஒதுக்கிடணும். ஏன்னா வந்து எல்லா வீட்லேயும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கேஸ் வாங்க மாட்டாங்க, 2 மாதத்துக்கு ஒரு முறை அப்படியெல்லாம் வரும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம சேவிங்ஸாக எடுத்து வச்சுக்கலாம். ஏதாவது வந்து வீட்டில் நம்மளுக்கு தேவை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அல்லது வந்து ஏதாவது பண தேவை இருக்கும் பொழுது இந்த சேவிங்ஸை நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். வீக்லி எக்ஸ்பென்சஸ்க்கு பார்த்திங்கன்னா மாதம் 2,000 ரூபாய், 4 வாரத்துக்கு நம்ம ஒவ்வொரு வாரத்துக்கும் 500 ரூபாய் வீதம் 4 வாரத்துக்கு 2,000 ரூபாய் ஒதுக்கிடணும். மந்த்லி எக்ஸ்பென்சஸில் கிராசரி வரும், அதில் 2,500 ரூபாய் நம்ம கிராசரி அல்லது வந்து 2,000 ரூபாய் நம்ம ஒதுக்கிட்டு மீதி 500 ரூபாய்க்கு நம்ம ரேஷன் பொருளையும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். பெட்ரோல், ட்ராவல் இது ரெண்டுத்துக்கும் வந்து 1,500 ரூபாய் நம்ம ஒதுக்கிடலாம். 1,000 ரூபாய் பெட்ரோலுக்கும் 500 ரூபாய் நம்ம எங்கன்னா போகும்பொழுது ட்ராவல் பண்ணும்பொழுது யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ட்ராவல் பண்ணுவோம் இல்லைங்களா, மார்க்கெட்டு அது மாதிரி போகும் பொழுது நான் ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணுவேன். என்ன பண்ணுவேன்னா ட்ரெயினாக அல்லது பஸ்ஸான்னு ரெண்டுத்தையும் பார்ப்பேன். எது கம்மி டிஸ்டன்ஸில் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் எது கம்மியான அமௌண்ட்டில் போக முடியும்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தான் நான் செலக்ட் பண்ணி போவேன். இது மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா ட்ரெயினில் போனால் 5 ரூபா ஆகும், இதே பஸ்ஸில் போனால் 15 ரூபா ஆகும்னா நீங்கள் ட்ரெயினில் போயிட்டு அங்கேருந்து கூட நடந்து போய்க்கலாம். நடந்து போகிறது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான். நானும் அது மாதிரி தான் வந்து குறைவாக எதில் நம்ம ட்ராவல் பண்ண முடியுமோ அது மாதிரி டிரான்ஸ்போர்ட்டை நான் யூஸ் பண்ணிப்பேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் ஃபீஸு மாதமான 5000 ரூபாய் கட்டுற மாதிரி. ஏன்னா இப்போல்லாம் ஃபீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. மாதம் 5000 ரூபாய் கட்டினா தான் நம்ம குழந்தைங்க ஒரு நல்ல ஸ்டாண்டர்டான ஸ்கூலில் படிக்க முடியும். நானும் எங்கள் குழந்தைக்கு 5000 ரூபாய் தான் ஃபீஸ் கட்டுறேன். அதனால் ஃபீஸ் 5000 ரூபான்னு போட்டிருக்கேன். இதே 2 குழந்தைங்க இருக்குது, ஓரளவு ஒரு மெட்ரிகுலேஷனில் படிக்குதுன்னா மாதம் 2500 2500ன்னு ஃபீஸுக்கு நம்ம ஒதுக்கிடலாம். மெடிக்கல் 800 ரூபா. இதில் வந்து 500 ரூபா கூட மெடிக்கலுக்கு நம்ம பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். மீதி 300 ரூபாவை நம்ம டிவி, மொபைல் இது மாதிரி ரீசார்ஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எமர்ஜென்சி கேஷ் வந்து கண்டிப்பாக ஒரு 500 ரூபாவாவது நம்ம எடுத்து வச்சுருக்கணும். இது மாதிரி நம்ம பட்ஜெட் போட்டோம்னா எவ்வளோ வரும்னா 20,000 ரூபாயில் நம்ம ஃபீஸு, வீட்டு தேவை, நம்ம ரெண்ட்டில் இருந்தால் ரெண்ட்டு எல்லாமே போயிடும். இது மாதிரி நம்ம பட்ஜெட் போட்டால் நம்ம நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஒரு ட்ரெஸ்ஸு வாங்குறதுக்கு கூட யோசித்து வாங்குற மாதிரி தான் இருக்கும். நான் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன். ஒரு 50 ரூபாய் இல்லாமல் போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா 50 ரூபாய் என்கிட்ட இல்லாமல் அந்த 50 ரூபாய் நான் செலவு பண்ணிட்டேன்னா வார செலவில் எனக்கு வந்து அந்த கணக்கு இடிக்குமேன்னு சொல்லிட்டு 50 ரூபாய்க்கு நான் 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் மார்க்கெட்டுக்கு நான், என் ஹஸ்பண்ட் எல்லாருமே நடந்து போனேன் வருஷமும் இருக்குது. அது மாதிரி ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. ஆனாலும் வந்து நான் போட்ட பட்ஜெட்டை தாண்டவே மாட்டேன். எவ்வளோ கஷ்டம் வந்தாலோ அல்லது வந்து எனக்கு பர்த்டே வந்தாலும் அல்லது வந்து நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் வந்தாலும் நான் ட்ரெஸ்ஸே எடுக்க மாட்டேன். இருக்கிற ட்ரெஸ்ஸை நான் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிட்டு தான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் என் 12 லட்சம் கடனை முடித்தேன். அதனால் வந்து சொல்கிறது ஈஸி, ஆனால் அதை அனுபவிச்சாதான் தெரியும். நிறைய பேர் சொல்லுவீங்க, நான் அனுபவிச்சிருக்கேன். அந்த பட்ஜெட் படி தான் போகணும்னு ஒரு அவசியம். ஏன்னா வந்து நான் பூனேயில் இருக்கேன். நம்ம ஊரில் இருந்தால் கூட ஏதாவது தேவைன்னா பக்கத்து வீட்டில் வாங்கிக்கலாம், இல்லை அம்மா வீட்டில் போய் கேட்டு வாங்கிக்கலாம். இதே பூனேயில் இருக்கும்பொழுது எனக்கு யாருமே தெரியாது, யார்கிட்ட நான் பணம் கேட்பேன் அப்படின்ற மைண்ட் செட்டில் நான் ஒரே ஒரு ரூபா கூட வீணாக செலவு பண்ணாமல் பார்த்து பார்த்து செலவு பண்ணி நான் என் கடனை முடித்தேன். அதனால் இது மாதிரி பட்ஜெட் போட்டால் நம்ம அதுபடி இருக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம மைண்டில் ஒரு எய்மை ஃபிக்ஸ் பண்ணிடணும். நம்ம கடன்லேருந்து விடுபடணும் அப்படின்னா நம்ம நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. அந்த கோலை நோக்கி போங்க. நம்ம கடன் அடைச்சிட்டா நம்மளுடைய லைஃப் எப்படி இருக்கும், சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா? அதையே நம்ம நினச்சி போகும் பொழுது நம்மளுக்கு வர கஷ்டமும் நம்ம லைஃப்பில் நம்ம ஃபேஸ் பண்ணிவிடுவோம். சந்தோஷத்தை நோக்கி போகும் பொழுது நம்மளுக்கு அந்த கஷ்டமே தெரியாது. சீக்கிரமாக வந்து அந்த கஷ்டம் முடிஞ்சு நம்ம சந்தோஷமான லைஃபுக்கு போயிடுவோம். அதனால் இது மாதிரி நீங்கள் பட்ஜெட் போட்டிங்கன்னா அதுபடியே நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் கடன்லேருந்து விடுபட முடியும். இது மாதிரி வந்து 20,000 ரூபாய்க்கு ஸ்கூல் ஃபீஸு, ரெண்ட்டு இதெல்லாம் வந்து நம்ம போட்டுட்டோம். மீதி 10,000 ரூபாய்க்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ரிலேஷன் அல்லது பேங்க்குக்கிட்ட நம்ம ஏதாவது கடன் வாங்கியிருந்தால் அதுக்கு இஎம்ஐ போகிற மாதிரி பார்த்துக்கணும். இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கியிருந்தால் அதுக்கு ஒரு 5000 போகிற மாதிரி பார்த்துக்கணும். அல்லது வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கலை, வெறும் பேங்க்கில் இஎம்ஐ மட்டும்தான் போகுதுன்னா இஎம்ஐ வந்து 10,000 போகிற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா வந்து நம்ம கடனை சுத்தமாக அடைக்காமல் நம்ம சேவ் பண்ணி நான் ஃபுல்லாக அடைக்கிறேன்னா நம்மளுக்கு ப்ரெஷர் தான் அதிகமாகும். ஏன்னா பேங்க் சைட்லேருந்தும் நம்மளுக்கு ப்ரெஷர் போடுவாங்க, சீக்கிரம் கட்டுங்கன்னு. அல்லது வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கணுங்க, மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கலன்னா வீட்டாண்ட வந்து நிற்பாங்க. அதனால் வந்து சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் பணம் ஒரு 10,000 ரூபாய், அந்த 10,000 ரூபாயில் நம்ம வந்து கடனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கொடுத்து அவங்கள சமாளிச்சுக்கிட்டே வரணும். அதுக்கு தான் இந்த 10,000. 20,000 வந்து நம்ம வீட்டு செலவு ஃபீஸெல்லாம் போக 10,000 ரூபாய் வந்து கடனை சமாளிக்கிறதுக்கு போக மீதி 20,000 ரூபாய் இருக்குது 50,000 ரூபாய் சேலரியில். இந்த 20,000 ரூபாயில் நம்ம எப்படி சேவ் பண்ணலான்னா, எனக்கு தெரிஞ்சது பார்த்திங்கன்னா டிஎம்பி பேங்க்கு தான் தெரியும். நான் வருஷம் வருஷம் அங்கே ஆர்டி போட்டிருக்கேன். போன வருஷம் கூட ஒரு 60,000 ஆர்டி போட்டேன். மாதம் 5,000 போகிற மாதிரி 60,000 நான் எடுத்தேன். அது மாதிரி நீங்கள் வந்து எந்த பேங்க்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கோ அந்த பேங்க்கில் கூட மாதம் 20,000 ஆர்டி கட்டிக்கிட்டே வாங்க. உங்கள் அக்கௌண்ட்லேருந்து ஆட்டோ டிடெக்ஷன் கொடுத்துருங்க. மாதம் 1ஆம் தேதி இல்லை மாதம் 5ஆம் தேதி கட் ஆகிற மாதிரி பார்த்துக்கிட்டு அந்த டைமில் உங்கள் அக்கௌண்ட்டில் பணத்தை வைங்க. மாதம் 20,000 நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு வருஷம் 12 மாதத்துக்கு எவ்வளோ கிடைக்கும்னா, வட்டி வந்து நான் தோராயமாக தான் போட்டிருக்கேன் 2.5. ஒரு ஒரு பேங்க்கில் வந்து 3.5 அது மாதிரி கிடைக்குது. நான் தோராயமாக 2.5ன்னு போட்டிருக்கேன். அப்போது நம்ம மாதம் 20,000 போட்டால் ஒரு வருஷத்துக்கு வட்டியோடு சேர்த்து 2,46,000 ரூபாயிலேருந்து 2,48,000 ரூபாய் வரையும் கிடைக்கும். இது மாதிரி வந்து நம்ம கடனை வந்து 10,000 ரூபாய் நம்ம வச்சு சமாளிச்சுக்கிட்டே வந்து வருஷம் வருஷம் நம்ம இது மாதிரி 2,40,000 2,40,000ன்னு 5 வருஷமாக நம்ம போட்டுக்கிட்டே வரோம். நம்ம வெறும் ஆர்டி மட்டும் போடாமல் வருஷம் வருஷம் அந்த ஆர்டி முடிஞ்ச பிறகு அந்த ஆர்டியை எடுத்து எஃப்டி போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் next year second year RD முடிஞ்சோடனே அதை தூக்கி எஃப்டி போட்டுருங்க. இது மாதிரி போட்டு 5 வருஷத்தில் முடிகிற மாதிரி பார்த்துங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வருஷம் நீங்கள் வந்து ஆர்டி முடியுதுன்னு வச்சுங்க. இந்த ஆர்டியை நீங்கள் எஃப்டியாக 4 வருஷத்துக்கு போட்டுருங்க. அதே மாதிரி செகண்ட் இயரு ஆர்டி முடியுதுன்னு வச்சுங்க, அதை வந்து எஃப்டியாக 3 வருஷம் போடுங்க. அப்போ லாஸ்ட்டாக வரும் பொழுது பார்த்திங்கன்னா 5 வருஷம். 5 வருஷத்தில் எல்லா பணமும் கரெக்டாக கையில் இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம கையில் வெறும் ஆர்டி மட்டும் போட்டது, எஃப்டின்னு பார்த்திங்கன்னா அதுக்கு எவ்வளோன்னு தெரியல. ஆனால் எஃப்டியோடு சேர்க்கும் பொழுது நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இன்னும் அதிகம் கிடைக்கும். நான் ஆர்டிக்கு மட்டும் 5 வருஷம் நம்ம வருஷம் வருஷம் போட்டால் எவ்வளோ நம்ம சேர்த்துருப்போம்னா 12,30,000 ரூபாய் நம்ம சேர்த்துருப்போம். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து கடன் அடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வந்து கடன் நீங்கள் வந்து 10,000 ரூபாயில் சமாளிச்சுக்கிட்டே வரீங்க. லாஸ்ட்டாக 5 இயர்ஸில் 12,30,000 ரூபாய் நீங்கள் சேர்த்துருப்பீங்க. அதே மாதிரி கடனை நீங்கள் வந்து சமாளிச்சுக்கிட்டு வரும்பொழுது இந்த 10,000 ரூபாய் நம்மளுக்கு வந்து வட்டியில் குறையும் அல்லது அசலில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். குறையும் பொழுது இந்த 12 லட்சத்தை எடுத்து இந்த கடனில் நீங்கள் மீதி எவ்வளோ கட்டணுமோ அதை கட்டிட்டு மீதி அமௌண்ட்டை நீங்கள் சேவிங்ஸாக வைக்கலாம். இது ஒரு மெத்தடு. ரெண்டாவது மெத்தடு பார்த்திங்கன்னா இந்த ரெண்ட் இருக்குது பார்த்திங்கன்னா 6000 ரூபாய். இந்த 6000 ரூபாய் கூட நம்மளால் சேவ் பண்ண முடியும். நான் கடனாக இருக்கும் பொழுது ரெண்டலில் தான் இருந்தேன். ஒரு 15,000 ரூபாய் வாடகையில் இருந்தேன். நான் ரெண்ட் ஹவுஸை காலி பண்ணிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு அந்த 15,000 ரூபாவை நான் சேவ் பண்ணி ஏலச்சீட்டு போட்டு அதை 3 லட்ச ரூபாவாக மாற்றினேன். அந்த 3 லட்ச ரூபாய் என் கடன் அடைக்க யூஸ் ஆச்சு. இது மாதிரி வந்து உங்களுக்கு பாசிபிள்னால் நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸ் வீட்டுக்கு கூட போய் இந்த 6000 ரூபாவை சேவ் பண்ண முடியும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூல் ஃபீஸ் இருக்குது இல்லைங்களா, உங்கள் குழந்தைங்க இப்போ தான் வந்து 3 வயசுக்குள்ளே இருக்காங்க, ஸ்கூல் எதுவும் சேர்க்கலைன்னா இந்த 5000 ரூபாவும் சேவ் ஆகும். ஆக மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டல் பாசிபிள்னால் ஒரு 6000, ஸ்கூல் ஃபீஸ் இல்லைன்னா ஒரு 5000, மொத்தம் சேர்த்து வந்து 10,000. இந்த 10,000 ரூபாவை மாதம் மாதம் நம்ம இங்கே 20,000 ரூபாய் ஆர்டி நார்மலாக போடுறோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம 30,000 ரூபாய் போட்டோம்னா வருஷத்துக்கு நம்மளால் 3 லட்ச ரூபாய் கிட்ட சேவ் பண்ண முடியும். இது மாதிரி வந்து ஒவ்வொரு வருஷமும் 3 லட்ச ரூபான்னா 5 வருஷத்தில் நம்மளால் வந்து 15 லட்சம் வட்டியோடு சேர்த்து வந்து 17 லட்ச ரூபாய் வரையும் சேவ் பண்ண முடியும். ரொம்ப சாக்ரிஃபைஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து இந்த அமௌண்ட்டை சேவ் பண்ண முடியும். நம்ம கடன்லேருந்து விடுபடணும்னா ஒரு 5 வருஷம் நம்ம பல்ல கடிச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டோம்னா கடன்லேருந்து விடுபடலாம். இந்த 2 மெத்தடில் உங்களுக்கு எந்த மெத்தடு பாசிபிளோ அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி 10 லட்ச ரூபாய் கடனை ஈஸியாக அடைக்க முடியும். இது வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.